Thiruvallur அருகே வங்கிக் கடன் விவகாரத்தில் கனமழை என்றும் பாராமல் மூன்று குடும்பங்களை உடைமைகளை கூட எடுக்க முடியாமல் வீட்டை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் உதவியுடன் வீட்டிற்கு சீல் வைத்த வங்கி அதிகாரிகள். திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூர் ஜோதி நகர் 4வது தெருவில் தமிழரசி என்பவருக்கு சொந்தமான வீட்டில் குணசேகரன், அசோக், யாமினி தேவி உள்ளிட்ட மூன்று குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக தலா 8 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒப்பந்த அடிப்படையில் வாடகைக்கு குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழரசியின் வீட்டு பத்திரத்தை போலியாக அவரது கையெழுத்தில்லாமல் வேறு ஒருவரை வைத்து போட்டு ஜோதி ஆனந்தன், சீனிவாசன் தரப்பினர் எழும்பூரில் உள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் கடன் 50 லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளனர். இந்த நிலையில் முறையாக வங்கிக் கடன் செலுத்தாததால் வங்கி அதிகாரிகள் அவரது வீட்டை வேறு ஒருவருக்கு 46 லட்சம் ரூபாய் ஏலத்திற்கு விற்பனை செய்து உள்ளனர். வீட்டில் குடியிருப்பவர்களை அகற்றாமல் வேறு ஒருவருக்கு ஏலம் மூலம் விற்பனை செய்ததாகவும், இந்த நிலையில் வங்கிக் கடன் முறையாக செலுத்தாததால் நீதிமன்ற உத்தரவு மூலம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி அதிகாரிகள் மற்றும் செங்குன்றம் போலீசார் பாதுகாப்புடன் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் இன்று கனமழை பெய்து வரும் நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் அந்த வீட்டில் வசித்து வந்த மூன்று குடும்பங்களையும் குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட 22 பேரை அவரது உடைமைகளை எடுக்கக்கூட விட முடியாமல் வலுக்கட்டாயமாக அனைவரையும் வெளியேற்றி வீட்டிற்கு சீல் வைத்தனர். இதனால் அவர்கள் வட்டாட்சியர் மற்றும் வங்கி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாடகைதாரர்களுக்கு முறையாக நோட்டீஸ் வழங்காமல் கனமழை இன்றும் நாளையும் இருக்கும் என தெரிவித்திருந்த நிலையில் எங்கே செல்வோம் என்றும் பொன்னேரி வட்டாட்சியர் மதிவாணன் தங்களுக்கு உரிய அவகாசம் அளிக்காமல் மனித உரிமைகளை மீறும் வகையில் பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் என்றும் பாராமல் வீட்டு உரிமையாளர் தமிழரசியிடம் 24 லட்சம் ரூபாய் பணத்தை பெற முடியாத வகையில் தங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி சீல் வைத்துள்ளதாகவும், இதுகுறித்து நீதிமன்றம் மூலம் முறையிட்டு தங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும், ஏற்கனவே இதுகுறித்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக 1 கோடி ரூபாய்க்கு மேல் விலை போகும் வீட்டை 46 லட்சம் ரூபாய்க்கு வங்கி அதிகாரிகள் ஏலம் விட்டு வங்கி அதிகாரிகள் துணை போய் உள்ளதாகவும், இதுகுறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும், ஒப்பந்த வாடகைதாரர்களான தங்களுக்கும் எந்தவித நோட்டீஸும் வருவாய்த்துறையினர் வழங்கவில்லை. வீட்டின் உரிமையாளர் தமிழரசி 3 மாதம் அவகாசம் வழங்கிய நிலையில் தற்போது தங்களை வெளியேற்றி பூட்டி வீட்டிற்கு சீல் வைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள் தங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
நீங்கள் தவறுகள் பண்ணால் சட்டத்துக்கு புறமான எந்த செயல் செஞ்சாலும் உங்கள் மேலே வந்து ஒழுங்கு நடவடிக்கை பாயும், கிரிமினல் குற்றமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நஷ்ட ஈடு கண்டிப்பாக உங்ககிட்ட நாங்கள் கோபம் சொல்லிட்டு நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். அதுக்கேற்ற அதுக்கு தேவையான எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் தாலுகா ஆஃபீஸில் இருக்கும். அதே மாதிரி சப் கலெக்டர் பொன்னேரிக்கிட்டே நாங்கள் வந்து சப் கலெக்டர் சார் பொன்னேரிக்கிட்டே நாங்கள் பர்சனலாக அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட டைம் கேட்டு இவருடைய கேஸை ஃபுல்லாத்தையும் சொன்னோம். Tamilarasi defaulter borrower, they are innocent tenants since I think 2012 and 13 மேலே இவங்க இங்கே தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு டைம் கொடுங்க, அவங்களுக்கு ஒரு ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்காம அவங்களை எவிக்ஷன் பண்ணக்கூடாதுன்றதை நாங்கள் யாருக்கு சப் கலெக்டர் பொன்னேரி அவருக்கும் சொன்னோம். பட் யாருமே கேட்டுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. இப்போ போன வாரம் ஒரு எவிக்ஷன் என்னாங்க, அது முன் வாரம் ஒரு எவிக்ஷன் என்னாங்க. இதே மாதிரி 3 வாரமாக இன்றைக்கி வந்து ஒரு 30-40 போலீஸ் அஃபீஷியல்ஸோட பேங்க் ஆஃபீஸர் ஒரு 10 பேருன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு 50 பேர் வந்துட்டு இங்கே வந்து அராஜக போக்கில் தான் அவங்க பொருளெல்லாம் உடைமையில எடுத்து வெளியே போய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு மெக்கானிக்கல் மேனலில் இவ்வளோ ஹரிபரியாக ஏன் இந்த ப்ரொசீடிங்ஸ் பண்ணுறாங்கன்றது I really very shocking. இது வந்து ஒரு அடிப்படை உரிமைகளை மட்டும் மீற செயல் இல்லை, மிகவும் சட்ட விரோதம், மனித உரிமை மீறல். இந்த மழை நேரம்ல அந்த 22 குடும்பம், அந்த 22 பேரும் 3 குடும்பம் எங்கே போவாங்கிறது ஒரு கொஸ்டினாக நிற்குது. அதில் ரொம்ப ஒரு மன சங்கடமான விஷயம். ஒரு வயசான பெண்மணி இருக்காங்க. அவங்க இப்போ தான் வந்து நாங்கள்லாம் ரெக்வஸ்ட் பண்ண பிறகு தன்னுடைய உள்ளே இருக்கிற அந்த கதவை வந்து ஓப்பன் பண்ணாங்க. அவங்க நான் புரிய வச்சேன், சட்டத்துக்கு உட்பட்டு நடங்க. இந்த கேஸு நம்ம நாளைக்கு வந்து ஃபஸ்ட் பெஞ்சில் நாளைக்கு நாங்கள் மென்ஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். சீக்கிரமாக அவங்களை ரெமெடிக்காக நாங்கள் போராடுறோம். தவறுகள் வந்து இதில் யார் யார் பண்ணியிருக்காங்கிறது சீக்கிரமாக வெளியே வரும். ஒரு முக்கியமாக குறிப்பாக சொல்ல வேணால், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இவங்க இந்த 3 டெனன்ட்ஸ் உள்ளே இருக்கும் போதே அக்ஷன் விட்டுருக்கு, ஏலம் விட்டுருக்கு. அதை ஏலம் ஒருத்தர் எடுத்திருக்காங்க. ஏலம் விட்ட தொகை அப்ரோக்ஸ் 46 லட்சமா, 46-45 லட்சம் ஏலம் விட்டுருக்காங்க. பட் 1.5 and 2 crores போகிற மார்க்கெட் வேல்யூ போகிற வீட்டை வந்து அண்டர் வேல்யூ பண்ணி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எக்மோர் வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரமாக ஹரிபரியாக அண்டர் வேல்யூக்கு ஏலம் விட்டாங்கன்றது அது ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது. ஸோ அந்த அக்ஷன்ஸ் அதையும் செட்டிசைட் பண்ணுறது நாங்கள் பெட்டிஷன் போகிறது ரெடியாக இருக்கிறோம். இந்த இவ்வளோ இருக்கும்போது இவ்வளோ இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கு, டைம் கேட்குறோம். அந்த டைமும் கொடுக்காம என்னுடைய landlord that is defaulter borrower வந்து எங்களுக்கு 3 மாதம் டைம் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே நோட்டிஃபை பண்ணி அதுக்கு மேலே நான் சப் கலெக்டருக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக ரெக்வஸ்ட் பண்ணது, நாங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட் பண்ண நீங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணுங்க, இந்த 3 டெனன்ஸ் கொடுத்த ரெக்வஸ்ட் நீங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டு எவிக்ஷன் வாங்கிட்டு நான் சாராட்சியர் பொன்னேரி அவர்கள் நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் ரொம்பவும் ரெக்வஸ்ட் பண்ணோம், அழுத்தமாகவும் சொன்னோம். ஆனால் அவர் எதையுமே கேட்டுக்கிற மாதிரி இல்லை, வட்டாட்சியரையும் கேட்டுக்கிற மாதிரி இல்லை. என்ன காரணம்ன்றது இதுவரை எங்களுக்கு தெரியல. அது காரணங்கள் கண்டிப்பாக அது கோர்ட்டில் வந்து கண்டிப்பாக நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம். பட் ஏதோ ஒரு தவறான ஒரு உள்நோக்கமும் தவறான காரணங்கள் இதில் இருக்குன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா எல்லாருக்குமே சட்டம் தெரியும். ஒரு டெனண்ட்டை வந்து வெக்கேட் பண்ணும்போது only apply the tenant control act. டெனண்ட்டுடைய rights வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி ஆகணும். இங்கே சர்ஃபேசி ப்ரொசீடிங்ஸ் வந்து டெனண்ட்டுடைய ரைட்ஸை ஓவர் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. அப்படியே அவங்க கண்டெம்ட் கோர்ட்டில் ஒன்லி நோட்டீஸ் அனுப்புறாங்க, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணுறாருன்னா இவங்களை எவிக்ஷனே பண்ணுறாரு. ஸோ இது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காகவும் சர்ப்ரைஸாகவும் இருக்குது தாசில்தாருடைய ப்ரொசீடிங்ஸு. இது சம்மந்தமாக நாளைக்கு நாங்கள் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் கோர்ட்டில் மென்ஷன் பண்ண போகிறோம். கண்டெம்ட் கேஸை ஏர்லியராக கொண்டு வரதுக்காக டெனண்ட் பிகாஃபாக நாங்களும் அண்டு தமிழரசி பிகாஃபாக ஜி சரவணகுமார் அட்வொகேட்டும் நாளைக்கு வருவார்ன்றது நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.